Praise the Lord. தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். நம்ம இந்த ஏன் இஸ்லாமியர்கள் வந்து கிறிஸ்துவத்தையும் பைபிளும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு சீரீஸ் பார்த்து வரோம். கடந்த எபிசோடில் பார்க்கும்போது நம்ம ஹிஸ்டாரிக்கல் விஷயத்தை பற்றி பேசணும். எதில் எப்போ மோசஸ் வந்தார், எப்போ ஆப்ரஹாம் வந்தார், எப்போ இயேசு பிறந்தாங்க, எப்போ முகமது நபி வந்து வாழ்ந்தாங்கங்கிற இந்த ஒரு டைம் லைன் நம்ம பார்த்தோம். ஆக்சுவலாக இந்த டைம் லைனை நம்ம ஒழுங்காக புரிஞ்சாலே இந்த சோர்ஸ் யார்கிட்டருந்து வந்திருக்குங்கிறது நமக்கு தெளிவாக புரியும். பொதுவாகவே பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு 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 இன்சிடென்ட் நடக்குது, ஒரு சம்பவம் நடக்குது. அந்த சம்பவம் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஒரு இடத்துல நடக்குதுன்னா அதை சுற்றி முதல்ல யார் விட்னஸ் கொடுக்காங்கன்னு பார்ப்பாங்க. ஆக்சுவலாக அந்த விட்னஸ் வந்து 100 கிலோமீட்டர் தொலைவுலேருந்து சொல்லக்கூடாது. இதை மாதிரி இந்த வீட்டில் திருடு நடந்துச்சு, இதை செஞ்சது வந்து இந்த ஆள் அப்படின்னு சொல்லும்போது விட்னஸ் வந்து ஃபர்ஸ்ட் நீ எங்கே இருந்தீங்க கேட்பேன். நான் வந்து வேறு ஊரில் இருந்தேன்னு சொன்னாங்கன்னா அந்த விட்னஸ் எதிர் எடுக்க மாட்டாங்க. ஆக்சுவலாக விட்னஸ்ங்கிறது ஆக்சுவலாக ஒன்று கூட இருக்கிறது, இல்லாட்டி ஃபஸ்ட் ஹேண்டடாக பார்க்குறது, இல்லைன்னா அட்லீஸ்ட் அந்த நடந்த இன்சிடெண்ட்டுக்கும் இவர் சொன்ன டைமுக்கும் அட்லீஸ்ட் கொஞ்சமாவது ஒரு கால ஒப்பீடு இருக்கணும், கொஞ்சமாவது அந்த ஒரு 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 ஒற்றுமை காணப்படணும், இல்லாட்டி அந்த ஒரு ஒரு டைம் லைன் வந்து ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்கக்கூடாது ஆக்சுவலாக. அப்போ இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவை குறித்து பேசுவதற்கு யாருக்கு அருகதை இருக்குது பார்த்தீங்கன்னா, யாருக்கு விட்னஸ் கொடுக்கலாம் பார்த்தீங்கன்னா, மத்தேயு, மார்க்கு, லூக்கு, யோவான், பவுல் அவர்கள், இவங்க தான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து எப்படி இருந்தார், என்ன செஞ்சான்னு சொல்ல முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆபிரகாம் காலத்தில், இல்லாட்டி மோசஸ் காலத்தில், இல்லாட்டி தாவூது காலத்தில் என்ன நடந்துங்கிறது அந்த யூதர்கள் அவருடைய பிள்ளைகள் தான் ஆக்சுவலாக சொல்லணும். எங்கள் அப்பா எப்படி இருந்தாங்க, எங்கள் தாத்தா எப்படி இருந்தாங்கன்னு அவங்க தான் சொல்ல முடியும் ஆக்சுவலாக. இப்போது எல்லாரும் ஒரே டைம் பொய் சொல்ல அவசியம் இல்லை. இன்றைக்கி ஒருத்தர் ஒரு வேளை பொய் சொன்னால் கூட நிச்சயமாக முரண்பாடு இருக்கிறவங்க வந்து சொல்லுவாங்க, இல்லை இல்லை இவர் சொல்ல தப்பு, எங்கள் அப்பா எப்படி இருந்தார், இவர் தப்பாக சொல்லலாம்னு சொல்லி அந்த நமக்கு அட்லீஸ்ட் அந்த ஒரு முரண்பாடு தெரியும். இதில் வந்து எது உண்மைங்கிற விஷயத்தை நம்ம ஆர்குமெண்ட் பண்ணி எடுத்துடலாம். இதுதான் ஹிஸ்டாரிக்கலாக ஒரு ஒரு விட்னஸாக எடுக்கிறது விஷயம். ஆக்சுவலாக ஒரு விட்னஸ்னால் நடந்த சம்பவத்துக்கு பக்கத்தில் இருக்கணும், இதுதான் பார்ப்பாங்க. இதை தாண்டி எதுவுமே எவிடன்ஸ் எடுக்க மாட்டாங்க. ஆக்சுவலாக இந்த நடந்த இன்சிடெண்ட்டுக்கும் நியரஸ்ட் சோர்ஸ், நியரஸ்ட் விட்னஸ் இதுதான் பார்ப்பாங்க ஆக்சுவலாக. அப்போ இன்றைக்கி முகமது நபி வந்து ஆபிரகாம் குறித்து சொல்லும் போதோ இல்லாட்டி மோசஸ் பற்றி சொல்லும் போதோ அவருக்கு வந்து அவர் கூட வாழவும் இல்லை, அவர் ஒரு யூதரும் கிடையாது, அவருக்கு எந்த ஒரு விட்னஸுமே கிடையாது. ஆக்சுவலாக சின்ன சம்பவம் சொல்லணும்னா, முகமது நபி பார்த்தீங்கன்னா குரானில் இன்றைக்கி பைபிள் வாசிக்கிற யூதம் ஜுடாயிசம் மக்களுக்கும் யூதர்களுக்கும் பைபிள் வாசிக்கிற கிறிஸ்தவ மக்களுக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் தெரியும். மேரிங்கிறவங்க வந்து இயேசு கிறிஸ்துவோடைய தாய். அதே மாதிரி மரியம்னு ஒரு கேரக்டர் உண்டு, மிரியம்னு ஒரு கேரக்டர் உண்டு. அவங்க வந்து மோசையோடைய அக்கா, ஆரோனுடைய மோசஸ் ஆரோனுடைய அவங்க கூட பிறந்த ஒரு தங்கச்சி ஆக்சுவலாக. அப்போது நல்லா புரிஞ்சுக்கோங்க, இவங்க வாழ்ந்த அந்த மோசஸோடைய மிரியம் வாழ்ந்த காலம் வந்து கிட்டத்தட்ட இயேசுவுக்கு முன்பதாக 2000 வருஷம் முன்பதாக வாழ்கிறாங்க மோசஸோடைய அக்கா மிரியம். இயேசுடைய அம்மா வந்து 2000 வருஷத்துக்கு அப்புறம் வாழ்கிறாங்க. இந்த இடைவேளை நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு, பைபிள் வாசிக்கிற எல்லாருக்குமே தெரியும். தோரால அப்படி தான் போட்டிருக்கு. இதைத்தான் யூதர்கள் நம்பிட்டு வராங்க. திடீர்னு ஒருத்தர் பாருங்க, மெக்கால வந்து உட்காந்துட்டு இயேசுடைய அம்மா வந்து மிரியம், அவங்களுடைய அண்ணன் தம்பிங்க வந்து மோசஸும் ஆரோனும் சொல்லும் போது இது குரானில் இருக்கிற ஒரு பெரிய பிழை. அப்போ இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால், விட்னஸ் வந்து இவர் ஒழுங்காக கொடுக்கல, ஏன்னா இவருக்கு உண்மையான சம்பவம் தெரியாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, அரேபிய தேசத்தில் இன்னைக்கு இருக்கிற மாதிரி அன்னைக்கு இல்லை. ஆக்சுவலாக அரேபியங்கிறது ஒரு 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 இன மக்கள் தான், அவங்க வந்து ஒரே இன மக்கள் கிடையாது. இப்போ நீங்கள் ஆசியா மக்கள் சொல்கிறாங்கன்னா, இப்போ ஆசியாவில் இந்தியா இருக்குது, பாகிஸ்தான் இருக்குது, ஸ்ரீலங்கா இருக்குது. அந்த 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 பகுதி மக்களை பார்த்து அவங்க ஆசியா மக்கள் சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் அரேப் தேசத்தில் வாழ்ந்த மக்களை பார்த்து அராபிய மக்கள் சொல்லுவாங்க தவிர அவங்களுக்குள்ள நிறைய குலம், நிறைய கோத்திரம், நிறைய பிரிவினைகள், நிறைய விஷயங்கள் உண்டு ஆக்சுவலாக. அப்போ இந்த இடத்துல மதினால யூதர்கள் தான் ஆட்சி செஞ்சாங்க. யூதர்கள் தான் மதினா பட்டணத்தில் வாழ்ந்துட்டு வராங்க. மெக்காலேருந்து ரொம்ப தொலைவு கிடையாது. இப்போ மெக்கா பட்டணம் வந்து ஒரு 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 கூட்ட அரேபிய மக்கள் வாழ்கிறாங்க. ஹஷீம்ங்கிற குலம் முகமது நபி பிறக்காரு. ஆக்சுவலாக மதினா பட்டணம் வந்து அது பக்கத்தில் இருக்கிற பட்டணம்னு சொல்லலாம், இல்லை நல்ல ஒரு நாகரிக பட்டணம்னு சொல்லலாம். இந்த பட்டணம் முழுவதும் யூதர்கள் வாழ்கிறாங்க. இந்த யூதர்கள்ட்ட தான் எல்லா கதையும் கேட்டு முகமது நபி எழுதுறதுனால தான் இவரை வந்து மறுபடியும் அந்த யூதர்கள் வந்து அக்செப்ட் பண்ணல. ஏன்னா இவர்கிட்டே கேட்ட கதையை அவங்கள்ட்ட போய் வேற மாதிரி சொல்லும்போது அவங்க இதை அக்செப்ட் பண்ணல. நல்லா புரிஞ்சுக்கணும். ஹிஸ்டாரிக்கலாகவே பார்த்தீங்கன்னா குரான் சொல்கிற சம்பவமும் நடந்த சம்பவமும் சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். இதை ஏன் கண்மூடித்தனமாக இஸ்லாமியர்கள் நம்பி போகிறாங்கன்னா அவங்களுக்கு அதை தவிர எதுவும் தெரியாது. இன்றைக்கி ஒரு இஸ்லாமியனை நான் பைபிள் வாசிக்கும் போது எனக்கு வந்து அப்போந்தான் உண்மையிலே தாவூதுங்கிறவர் யார்? டேவிட். அவர் பேர் தாவூதே கிடையாது, அவர் பேர் வேறு, டேவிடு. இவர் ராஜாவாக இருந்தார். இவருடைய மகன் சோலமோன், அவர் அதுக்கு மேலே மகாராஜா வாழ்ந்தார். டேவிடோடைய அப்பா பேர் ஜெஸ்ஸி, அவங்க அப்பா பேர் ஒபேது. இது எல்லாம் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியும். மோசஸ் எப்படி வாழ்ந்தார், மோசஸ் என்ன சொன்னார், ஆபிரகாம் எப்படி வாழ்ந்தார், ஆபிரகாம் என்ன சொன்னார், உங்களுக்கு ஒவ்வொரு நேரத்துலையும் ஆண்டவர் எப்படி இடைப்பட்டாங்கிற விஷயம் வந்து உங்களுக்கு பைபிள் மாத்திரம்தான் கிளாரிட்டி கொடுக்கும். ஆக்சுவலாக உண்மையிலேயே இன்றைக்கி நான் சொல்லுவேன், ஒரு ஒரு உண்மையாகவே ஒரு தேவனுடைய தூதர்கள், தேவனுடைய ப்ராஃபட்ஸை தேவனை குறித்து தெரிஞ்சதுக்கு அந்த தீர்க்கதரிசிகளை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா அந்த புஸ்தகம் வாசிக்கும் போது தான் உங்களுக்கு தெரியும் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி. அப்போ விட்னஸ் சொன்ன எல்லாமே பார்த்திங்கன்னா இயேசு கூட வாழ்ந்தவங்க சொன்ன விட்னஸ் இருக்குது. யூதர்கள் வந்து தன்னுடைய குடும்பத்தை குறிச்சும் தன்னுடைய சொந்த மதம், ஆக்சுவலாக யூதர்களுக்கு பொறுத்த வரைக்கும் இது ஒரு குல மதம். ஆக்சுவலாக அவங்க எதுக்கு போய் சொல்லணும்? யூதர்கள் போய் சொல்லணும் அவசியம் இல்லை, கிறிஸ்தவர்கள் போய் சொல்லணும் அவசியம் இல்லை. சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தர் வந்து தோன்றி நான் வந்து ஹிஸ்டாரிக்கலாக எல்லாத்தையும் மாற்றி சொல்லும் போது இவங்க அக்செப்ட் பண்ணவே இல்லை. ஆக்சுவலி இதுதான் பிரச்சனையே முதல்ல. இன்னொன்று, கிறிஸ்தவத்தையும் யூதத்தையும் தாண்டின ஒரு ஒழுக்கம் இல்லாட்டி ஒரு இதையும் தாண்டி ஒரு ஹை லெவல் போனால் பிரச்சனை இருக்காது. ஆனால் கிறிஸ்தவத்தையும் யூதத்தையும் தாண்டி ஹை லெவல் இஸ்லாம் போதிக்கலை. ஆக்சுவலாக அதை விட மட்டமான விஷயங்கள் சொல்ல மாட்டோம், அதை விட லோ லெவல் தான் அது போதிக்க ஆரம்பிச்சது. சிம்பிளாக சொல்லணும்னா இங்கே வந்து தேவன் சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு திருமணம் செய்ய வேண்டும், ஒரு ஆண் ஒரு பெண் என்று படைச்சேன், மனுஷன் கணவன் மனைவி சேர்த்து வச்சு எந்த மனுஷன் பிரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதைத்தான் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறாங்க, இதைத்தான் கனம் பண்ணுறாங்க. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு 800 வருஷம் கழிச்சு ஒருத்தர் சொல்கிறாரு, நீங்கள் 4 பேர் திருமணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஆக்சுவலாக. அப்போ இது எல்லாமே இப்போ என்ன சொல்லுவாங்க, நீங்கள் ஒரு முஸ்லீம்கிட்ட பேசும்போது ஆபிரகாம் வந்து திருமணம் பண்ணலையா, சோலமான் திருமணம் பண்ணலையா கேட்டிங்கன்னா திருமணம் பண்ணாங்க, ஆனால் இதெல்லாமே தவறு. குரான் அதை பைபிள் அதை அக்செப்ட் பண்ணல. பைபிள் இவங்க தவறு செய்தாங்கன்னு சொல்கிறாங்க ஆக்சுவலாக. அதான் நீ புரிஞ்சுக்கணும். டேவிட் வந்து தவறு செய்தார், சோலமன் தவறு செய்தார். இதுக்கு இன்னைக்கு உங்களுடைய மதம் வந்து தவறு செய்துன்னு சொல்ல வேண்டியதானே. நீங்கள் ஒரு திருமணம் பண்ணுறீங்க, 3 திருமணம் செய்வது தவறுங்கிறது சொல்லணும். ஆனால் சுட்டி காட்டலை ஆக்சுவலாக. அப்போ நல்லா புரிஞ்சுக்கணும், ஒரு மாரல் ஸ்டாண்டர்டை வந்து அதை ஹை லெவலில் கூட்டலை, ஆனால் அதை டிமாரலைஸ் பண்ணதான் இன்னொரு மதம் வந்துச்சு ஆக்சுவலாக. அப்போ யோசிச்சு பாருங்க, எதற்காக நல்ல ஸ்டாண்டர்டில் இருக்கிற ஒரு குவாலிட்டி மக்கள் தன்னுடைய வாழ்க்கை தரத்தை விட்டுட்டு ஒரு லோ குவாலிட்டி மக்கள்கிட்ட எதுக்கு போகணும்? இது ஒரு பெரிய ஒரு கன்ஃபியூஷனாக இருக்கலாம். இல்லை, இதுதான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மதமும் இந்த இதுவும் போதிக்குது ஆக்சுவலாக. இன்னொன்று புரிஞ்சுக்கணும், கடவுள் வந்து எந்த புஸ்தகத்துலையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் தோரா எடுங்க, தோராங்கிறது ஒன்றும் இல்லை, இந்த பழைய ஏற்பாடு ஃபுல் எடுங்க, புதிய ஏற்பாடு ஃபுல்லாக எடுங்க, அதில் ஆதியாகமத்துலேருந்து ரெவலேஷன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கடவுளுடைய தன்மையும் ஆகட்டும், கடவுளுடைய குணமாகட்டும், அவர் வந்து தன்னுடைய தகப்பன் என்று சொல்கிற விஷயங்களாகட்டும், நம்மளை வந்து பிள்ளைகளாக எடுக்கிற விஷயங்களாகட்டும், அதில் ஒரு நாளும் பார்த்தீங்கன்னா மாறவே மாறாது. அந்த கணம் அப்படியே இருக்கும், அந்த உண்மை அப்படி இருக்கும், சத்தியம், பரிசுத்தம், கடவுள் அதை தான் காமிச்சிட்டே வருவார் ஆக்சுவலாக. ஆதியாகமத்துலேருந்து ரெவலேஷன் வரைக்கும் மெஸ்ஸையாங்கிற கேரக்டர் வச்சு தான் மொத்த பைபிளே எழுதப்பட்டிருக்கும் ஆக்சுவலாக. நான் திடீர்னு பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் புஸ்தகம் நான் எழுதிட்டேன், நான் அல்லாஹ் கொடுத்தான்னு சொல்லும்போது அதில் கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற இறைவனுடைய ஒரு நேச்சரே வரவே இல்லை. நான் திருப்பி சொன்னேன், நீ என்னை ஃபர்ஸ்ட் எபிசோடே சொன்ன, கம்பேர் பண்ணக்கூடாது. எது நமக்கு ரெண்டு பேருக்கும் பொதுவாக இருக்குன்னு சொல்லி பார்க்கக்கூடாது. ரெண்டு பேரும் சொல்லும்போது உண்மையை கண்டுபிடிக்கணும்னா அதோட டிஃப்ரென்சஸை பார்க்கணும். இவர் எந்த அளவுக்கு வித்தியாசமாக இருக்காரு, இவர் எந்த அளவுக்கு வித்தியாசமாக இருக்காரு. அப்போது நல்லா தெளிவாக தெரியும், இந்த இறைவனும் இந்த இறைவனும் ஒன்றும் கிடையாது, இந்த புஸ்தகம் அந்த புஸ்தகம் ஒன்றும் கிடையாது. அப்போ நிச்சயமாக ஒரு இதெல்லாம் நீங்கள் அனலைஸ் பண்ணும்போது தெரியும் ஒரு இறைவன் இருக்கிறாருப்பா, அவர் யாருன்னு பார்க்கும்போது உங்களுக்கு பைபிளோட இறைவனை மாத்திரம்தான் நீ இறைவன் என்றே நீ ஏற்றுக்கொள்ள முடியும். ஏன்னா அவர் ஒருத்தர் தான் பார்த்தீங்கன்னா அவர் நம்மளுடைய எல்லா கேள்விக்கும் பதில் இருக்கும் பைபிள் ஆக்சுவலாக. உங்களுடைய நீங்கள் வந்து மனுஷன் ஏன் பாவம் செய்கிறான், ஏன் தப்பு செய்கிறான், உங்களால் குரானில் பதில் சொல்ல முடியுமா? எதுக்கு மனுஷன் வந்து பாவத்தில் விழுந்தான், எதுக்காக பொய் சொல்லணும், எதுக்காக மனுஷன் வந்து கடவுளுக்கு கீழ்ப்படியாமை ஆகணும், எல்லாத்துக்கும் பைபிள் உங்களுக்கு பதில் சொல்லுது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த பதிலே இருக்காது உங்களுக்கு. இந்த கடவுள் பார்த்தீங்கன்னா சொல்லுவார், நீங்கள் தவறி விழுந்துட்டீங்க, உங்களை காப்பாற்றின வார அப்படிங்கிறார். இவர் ஆரம்பத்துலேருந்து தன்னை பிதாவாகவும் தன்னை அவர் உறவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாரு. ஆனால் இந்த கடவுள் பார்த்தீங்கன்னா அவர் உறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவே இல்லை. இது கடவுளே இல்லாமல் போச்சு, அதான் மேட்ரு. இது எஜமான சொன்ன காமிச்சுக்கிட்டு உங்களை எல்லாம் அடிமைகள் சொல்கிறாங்க. இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் பார்த்தீங்கன்னா என்ன நம்பிக்கை பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இறக்கும் போது, இந்த உலகத்தை விட்டு போகும்போது, தன்னுடைய இறைவன்ட்ட போகும்போது கடவுள் சொல்கிறாங்க, உனக்கு நான் சுதந்திரம் தாரேன் பரலோகத்தில், நீ யுகம் யுகமாக வாழ்வதற்கு என்னோடு இருப்பதற்கு நான் இன்ஹெரிட்டன்ஸ் தாரேன் அப்படிங்காரு. இந்த நம்பிக்கையில தான் இன்னைக்கு கிறிஸ்தவர்களும் யூதர்களும் பார்த்தீங்கன்னா கடவுள்கிட்ட போகிறாங்க. அவங்க பைபிள் பின்பற்றி தேவன்கிட்ட போனதுக்கப்புறம் அந்த இன்ஹெரிட்டன்ஸில் சொர்க்கத்தில் வாழ்வாங்க. ஆனால் இந்த மக்கள் நீங்கள் கூலிக்கு தான் உங்கள் கூலி கிடைக்குது. நீங்கள் எஜமான்கிட்ட போகிறீங்க, எஜமான் இந்த உலகத்தில் உட்கார வச்சிருக்காங்க இஸ்லாம் படி. நீங்கள் இந்த உலகத்தில் கூலி செஞ்சதுக்கப்புறம் இறைவன் உங்களுக்கு ரிவார்ட் தாராரு. அப்புறம் அங்கே ஹெவன் சொர்க்கத்துக்கு போகிறீங்க, சொர்க்கத்துலேயும் அவர் கூலி தாராரு. அப்புறம் என்ன ஆகும்? நீங்கள் என்ன சுதந்திரவாசியா, நீங்கள் என்ன அதை என்ன இன்ஹெரிட்டன்ஸை பண்ண முடியும்? அவர் சொல்வார், உன்னுடைய வேலை முடிஞ்சிட்டுப்பா, அடுத்த நரகத்துக்கு போச்சுன்னா நீங்கள் போய் தான் ஆக வேண்டும். ஏனென்றால் அவர் எஜமான், நீங்கள் கூலியாள். ஆனால் இது போதிக்குது, நான் தகப்பன், நீ என்னுடைய குமாரன் குமாரத்தி அப்படின்னு சொல்லி போதிக்குது. ஆக்சுவலாக நமக்கு ஏன் மனிதனுக்கு வந்து அன்பு முக்கியமாக இருக்கணும்? எதற்காக மனுஷனுக்கு வந்து அன்புக்காக ஏங்குறாங்க? சிம்பிளாக சொல்லணும்னா, எனக்கு அன்புக்காக ஏன் ஏங்குறேன்னா, என்னை படைத்தவர் அவர் அன்புள்ள தேவனாக இருப்பதனால்தான் எனக்கு அன்புக்காக ஏங்குறேன். ஒரு குழந்தை பிள்ளை அம்மா அப்பாவை பார்த்து ஏங்குது. ஒரு பெற்றோர் பார்த்தீங்கன்னா, ஒரு அம்மா அப்பா பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி அன்புக்காக ஏங்குறாங்க. உலக சமுதாயம் முழுவதும் பார்த்தீங்கன்னா இந்த அன்புக்காக தான் ஏங்குது. உண்மையாக அன்பு யார் செலுத்துவாங்க தான் பார்ப்பாங்க. ஆக்சுவலாக இன்னைக்கு அன்பு செலுத்தாமல் நீங்கள் உங்கள் இறைவன் இருந்தாங்கன்னா அப்போ நிச்சயமாக உங்களுக்கும் அந்த குணம் தான் இருக்கும். இன்னைக்கு நமக்கு ஏன் அந்த குணம் காணப்படுதுன்னா, அவர் நமக்கு அவர் அன்பாக இருக்கிறதுனால நமக்கு அதே தான் நாட தோணுது நமக்கு ஆக்சுவலாக. ஆனால் இந்த இறைவன் பார்த்தீங்கன்னா அவர் அன்பை பேஸ் பண்ணல எதுவுமே கிடையாது. அவர் எஜமான், நீங்கள் கூலியாள். ஆனால் இங்கே அவர் தகப்பன், நீ குமாரன் குமாரத்திங்கிற ஒரு உறவு இந்த இறைவன் போதிக்கிறாங்க. ஒரு இஸ்லாமியர் வந்து கிறிஸ்தவத்தையும் பைபிளையும் படிக்காமல் உண்மையான ஒரு ஆபிரகாமின் மார்க்கத்துக்குள்ளே போகவே முடியாது. நிறைய இஸ்லாமியர்கள் வந்து ஒரு வசனத்தை குரான் எடுத்து வந்து ஒரு வசனத்தை பைபிள் எடுத்து வந்து கம்பேர் பண்ணி சண்டை போடுவாங்க. நான் சொல்வேன், இதில் என்ன ஆர்கியூமெண்ட் வரப்போகுது? ஆக்சுவலாக எண்ட் ஆஃப் the டே பார்த்தீங்கன்னா நான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்கு காரணம், நீங்கள் இது உண்மையாக பார்க்கும்போது நீங்கள் எப்படியாவது பரலோகத்தில் போய் சேரணுங்கிறது தான் நான் சொல்ல போகிறது. ஆக்சுவலாக நீங்கள் இன்னைக்கு இந்த உலக வாழ்க்கையை விட்டு போகும்போது நீங்கள் சொர்க்கத்துக்கு போய் சேரணும். உண்மையான இறைவன்ட்ட போய் சேர்றங்க ஒரே நோக்கத்தினால தான் இவ்வளவு பிரயாசப்பட்டு நான் ரிஸ்க் எடுத்து தான் வீடியோ போடணும்னு சொல்லுவேன் ஆக்சுவலாக. ஏன்னா தெரியும், நான் பேசுகிற விஷயங்கள் சில மக்களை வந்து பர்சனல் பாதிக்கும், சில மக்கள் வந்து இதையே ஒரு ரீசனாக வச்சுருப்பாங்க. எனக்கு அதை குறிச்சுலாம் கவலை இல்லை. அட்லீஸ்ட் உங்களுக்கு இந்த வீடியோஸ் மூலமாக கண்டிப்பாக நான் தேவன்கிட்ட வந்து சேர முடியும், உண்மையான ஆபிரகாமின் மார்க்கத்தை நான் நாட முடியும்னு நினச்சிங்கன்னா அதோடைய ரிசல்ட்டை தான் இந்த வீடியோ மூலமாக நான் எதிர்பார்க்கறது. இதை தாண்டி யாரையும் ஹர்ட் பண்ணதுக்காகவோ உங்களை நான் ஹர்ட் பண்ணதுக்காகவும் எதுவுமே இல்லை. குரான் படித்தால் மாத்திரம் உங்களுக்கு ஆபிரகாமின் மார்க்கம் தெரியாது. நீங்கள் ஆபிரகாம் மார்க்கம் தெரியணும் என்றால் நீங்கள் நிச்சயமாக பைபிள் வாசிக்காகணும். இல்லைப்பா எனக்கு ஆபிரகாம் மார்க்கத்தின் மேலே இஷ்டம் கிடையாது, எனக்கு முகமது மார்க்கம் தான் வேணும்னு சொன்னீங்கன்னா அப்போ அது வேற மார்க்கம். நீ முகமது மார்க்கம் என்பது தான் நீங்கள் இந்த குரான் மார்க்கம், ஹதீஸ் மார்க்கம், சீரா மார்க்கம், இந்த மூணையும் படிக்கிறது தான் முகமதுடைய மார்க்கம். அப்போ அதை தான் பின்பற்றிங்க என்றால் எனக்கு அதை பற்றி அக்கறையே இல்லை, அதை பற்றி எனக்கு பிரச்சனையே இல்லை. ஏன்னா அந்த இறைவன் வேற, அந்த நபர் வேற, இங்கே ஆபிரகாமின் மார்க்கம் வேற. இல்லை நாங்கள் ஆபிரகாம் மார்க்கம் கிறிஸ்தவ, யூதத்துக்கு அப்புறம் கிறிஸ்தவம், கிறிஸ்தவத்துக்கு அப்புறம் இஸ்லாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்போ நிச்சயமாக இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம பகிர்ந்து பேச வேண்டியது இருக்குது. அப்போ தான் நம்ம எது சத்தியம் எது உண்மைங்கிற விஷயம் நமக்கு காணப்படும். இன்னொன்று புரிஞ்சுக்கோங்க, இந்த தேவன் அன்புள்ளவராக இருக்கிறது ஒரே காரணத்தினால தான் நான் சொன்னேன், எல்லாருக்கும் அன்பு தான் பிரதானமாக காணப்படுது. எந்த இடத்துலையுமே நான் இஸ்லாமில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இறைவன், இஸ்லாமின் இறைவன் வந்து அவர் அன்புள்ளவர் நான் கேள்விப்பட்டதும் கிடையாது, நான் வாசிச்சதும் கிடையாது. அதிகமாக நான் பார்த்த வார்த்தைகள் வந்து அர் ரஹ்மான் இரஹீம், மிகவும் இரக்கமுடையவர், மிகவும் கிருபையுடையவர்கள்லாம் வாசிச்சிருக்கேன். ஆனால் யாருக்கு செஞ்சிருக்காரு? இன்னைக்கு நான் சொல்கிறேன், நான் சொல்கிறேன் இந்த மாதிரி நான் டாக்டர் ஆகிட்டேன், நான் டாக்டர் அப்படிங்க. அப்ப என்ன கேட்காங்க, இப்போ நீ டாக்டர்னு சொல்கிறீங்களே, நீங்கள் வந்து ஏதாவது மெடிக்கல் காலேஜில் போய் படிச்சிங்களா, ஏதாவது ஒரு பேஷண்ட்டை நீங்கள் பார்த்தீங்களா, கிளினிக் போட்டிங்களா, இல்லைன்னா அந்த காலேஜ் பக்கமாக தலை வச்சு படுத்துங்களா? நான் சொல்கிறேன், நான் எங்கேயும் போனது கிடையாது, எதுவும் செஞ்சது கிடையாது, நான் டாக்டர் அப்படிங்க. அப்போ நிச்சயமாக சொல்லுவாங்க, அப்போ இவன் சரி கிடையாது, இவன் சரி கிடையாது, அவ்வளோதான் விஷயம் ஆக்சுவலாக. அப்போ இன்னைக்கு அந்த இறைவன் சொல்றாரு, குரான் இறைவன் சொல்றாரு, நான் வந்து அன்பா இருக்கிறேன்னு சொன்னார்னா, அவர் அர்ரஹமான் இரஹீம்னு சொன்னார்னா, யாருக்கு உண்மையாகவே அர்ரஹமானா இருந்தாரு, யாருக்கு அவர் வந்து இரக்கமும் கிருபையும் காமிச்சாருன்னு காட்டுங்க. முகமது நபி கூட அந்த இறைவன் அன்பாக காமிச்சது கிடையாது. அவர் போன ஒரு முகமது நபி போன ஒரு போர் கூட வெற்றி செலுத்ததே கிடையாது. ஒரு போர் கூட அவர் வெற்றி வந்தது கிடையாது ஆக்சுவலாக. அவருடைய வாழ்க்கை மிகவும் மோசமான வாழ்க்கையாக தான் முடிஞ்சுது. அவருடைய மரணமுமே மிகவும் கொடுமையான மரணமாக தான் இருந்துச்சு. முதல்ல எத்தனை திருமணம் பண்ணார், எதற்காக திருமணம் பண்ணார் ஆக்சுவலி? ஏன்னா அவருக்கு சந்தோஷம் காணப்படலை. அவருக்கு ஒரு மனைவியிலே அவருக்கு திருப்தி ஆக முடியல ஆக்சுவலாக. அவருக்கு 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 என்ன செய்யணும்னு தெரியல, அதுதான் பிரச்சனையே முதல்ல. ஆனால் இந்த பைபிளில் இன்னைக்கு தாவூது வந்து ஒரு இன்னொரு டேவிட் வந்து இன்னொருத்தர் திருமணம் பண்ணார்னா அதுக்கு மனம் இன்னொரு தீர்க்கதரிசி சொல்றார், நீ தவறு செய்யற அப்படிங்கிற, நீ ரெண்டாவது மணி திருமணம் பண்ணக்கூடாது, நீ தவறு செய்யறேன்னு சொல்றாங்க. அதை பார்த்துட்டு வந்து மனம் கசந்து அழுகுறார் டேவிட் வந்து ஆக்சுவலாக. அப்ப நல்லா யோசிக்கணும், பைபிள் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அந்த இறைவன் வந்து அன்புள்ளவராகவும் இந்த உலக மனுஷன் எல்லாமே அன்பை தான் நேசிக்காங்க, இதைத்தான் போதிக்குது. ஆனால் இந்த இறைவன் பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே அது இறைவனுக்குன்ற குவாலிட்டியே இல்லாமல், நீங்கள் ஏன் எல்லாமே இஸ்லாமில் இறைவனை பார்த்து அல்லாஹ் வா, நீங்கள் வா, நீ வா போ வா போம்பீங்க ஆக்சுவலாக.
மரியாதை கொடுக்க மாட்டீங்க. அவனுக்கு எல்லா மரியாதையும் உண்டுன்னு சொல்லி அவனை அவன் இவன் சொல்வீங்க ஆக்சுவலாக. ஆனால் பைபிளில் பார்த்தீங்கன்னா கணம் செலுத்துவாங்க, இவர் இறைவன் சொல்லுவாங்க, தேவன் சொல்லுவாங்க. இஸ்லாமில் பார்க்கும்போது அவன் அல்லாஹ், இவன் அல்லாஹ், அல்லாஹ் அப்படிப்பட்டவன், அல்லாஹ் இப்படிப்பட்டவன். ஏன் அப்படி சொல்றீங்க? ஏன்னா அந்த அந்த மார்க்கத்துக்கு அந்த பிசாசு அப்படி தான் போதிக்குது ஆக்சுவலாக. நீங்கள் இறைவனுக்கு கனம் கொடுக்க முடியாமல் வருது. இன்னைக்கு அப்பாவை பார்த்து நீங்கள் அவன் அவன் அப்படி தான், உங்கள் அப்பாவை பார்த்து இவன் இப்படி தான் சொல்லுவீங்களா? உங்களுடைய சகோதரன், உங்களுடைய மூத்தவர், உங்களுடைய அப்பாவை பார்த்து நீங்கள் வந்து அவர் இவர் சொல்லும்போது ஒரு மரியாதை கொடுக்கும்போது ஏன் இதெல்லாம் மிஸ் ஆச்சு ஆக்சுவலாக நீங்கள் யோசிக்கணும். அப்போ இந்த வீடியோவில் என்ன சொல்ல வரேன் பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு விட்னஸ் சொல்லணும்னா அந்த காலத்தில் வாழ்ந்தவராக இருக்கணும். அட்லீஸ்ட் என்ன பண்ணணும்னா இந்த மதத்தோடைய சாயலையும் அந்த சப்ஸ்டன்ஸையுமே சொன்னால் கூட பரவாயில்ல. சரி, இது ஒரு டினாமினேஷன் கூட வச்சுக்கலாம். சரி, எப்படி நமக்கு பிரதரன் டினாமினேஷன் இருக்குது, ப்ரொடஸ்டன்ஸ் இருக்குது, சிஎஸ்ஏ இருக்குது, ஒரு எழுத்துக்காட்டு சொல்ல வரேன், எப்படி டினாமினேஷன்ஸ் இருக்கோ இப்போ இது ஒரு டினாமினேஷனாக கூட வச்சுக்கலாம் ஆக்சுவலாக. ஆனால் மொத்தமாகவே மாற்றும் போதுனால தான் மாற்றினால்தான் இதை வந்து கிறிஸ்தவர்களும் யூதர்களும் இதை இறைவன் என்று ஏற்றுக்கொள்ளவில்லை, இது ஆபிரகாமின் மார்க்கம் இல்லை என்று சொன்னாங்க. ஏன்னா ஆபிரகாம் மார்க்கத்தை பற்றி போதிக்கிறதுக்கு இவங்க ஆபிரகாமின் வம்சமும் கிடையாது, யூதர்களும் கிடையாது, இல்லை அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த நபரும் கிடையாது. இதுதான் நமக்கு நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ஆக்சுவலாக. அப்போ கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். நல்லா தெளிவாக யோசிங்க, உங்களுடைய பைபிளை வாசிங்க, உங்களுடைய குரானை வாசி பாருங்க. கம்பேர் பண்ணி பார்க்கறது தப்பே கிடையாது. எந்த ஒரு டாக்டரேட் படித்தவங்களும் ஒரு தெளிவு வேணும்னா கம்பேர் பண்ணி படித்து ஒரு ரிசல்ட் எடுப்பாங்க. நீங்கள் கம்பேர் பண்ணி ஹிஸ்டாரிக்கலாக வாசிக்க தப்பே கிடையாது. நீங்கள் வாசிங்க. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். God bless you all. Thank you. Bye.